ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு மூன்று லக்னக்காரர்களுக்கு, மேஷம், சிம்மம், தனுசு. இது வந்து கேதுவின் பிடியில் சூரியனும் புதனும் சேர்க்கை பலனை எப்படி தருகிறார்கள் என்பதற்கான பதிவு. Mesha Lagnam, Simma lagnam, dhanusu லக்னம், இந்த மூணுலேயுமே சூரியன் வந்து நல்லவர். மேஷ லக்னத்துக்கு சூரியன் அஞ்சாம் அதிபதி, சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி, தனுசு லக்னத்துக்கு பாக்கியாதிபதி. அப்படிப்பட்ட சூரியன் அஸ்த நட்சத்திரத்துக்கு வருகிறார். அந்த அஸ்த நட்சத்திரத்தில் தான் கேதுவும் இருக்கு. அதே போல புதனும் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். இப்ப கேது கூட இந்த சூரியன் புதன் சேர்க்கை பலனை தருகிறார்கள். இப்போ இந்த தேதி எப்போ அப்படின்னா இருபத்தி ஒம்போதுலேருந்து நம்ம மூணு கிரகத்தினுடைய கணக்குக்கு இருபத்தி ஒம்போதுலேருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் வச்சுக்கலாம். அதுக்கு முன்னால் ஒரு சில கிரகங்கள் வந்து முன்னால் பின்னால் வந்துடுது சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு. கேது வந்து ரொம்ப நாளாக சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்கார். ஆனால் சூரியன் ஒரு நாளைக்கு முன்னால் வர்றாரு, அதுக்கப்புறம் புதன் வர்றாரு. அப்போ இந்த சூரியன் புதன் கேது சேர்க்கை அப்படின்றது கரெக்டாக இருபத்தொம்போதுலேருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும், செப்டம்பர் இருபத்தொம்பது முதல் அக்டோபர் அஞ்சாம் தேதி வரைக்கும் முழுமையாக ஒரு கிரகண தோஷம் மாதிரி அது வந்து வேலை செய்ய போகுது. அப்போ கன்னிராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் இந்த மூன்று கிரகங்கள் சேர்க்கை அப்படின்னு பார்க்கும்போது அது ஏன் வந்து மூணு லக்னத்துக்கு ஒட்ட ஒட்டுக்கா எடுத்தோம் அப்படின்னா, இப்போ நமக்கு இந்த மூணுமே நெருப்பு ராசி. அப்போ இதுக்கு அதனுடைய பலன் வந்து எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு லக்னமாக பார்ப்போம். மேஷ லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல கன்னி ராசி, சிம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடம், தனுசு லக்னத்துக்கு பத்தாம் இடம். அப்போ இந்த மூணு லக்னத்துக்குமே என்ன தொடர்புல இது வேலை செய்யுதுன்னா பணம், உத்தியோகம், தொழில்னு வேலை செய்யும். இப்போ மேஷ லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இந்த கூட்டணி என்ன பண்ணுது அப்படின்னா, சூரியன் ஒரு தலைமை பொறுப்பை, பண்பை, கிரியேட்டிவிட்டி மைண்டை, ஆதிக்க குணத்தை, அதிகாரத்தை பிரதிபலிப்பவர். வேலை செய்யறதுக்கு உண்டான உழைப்பு, அர்ப்பணிப்பு இதையெல்லாம் வந்து புதன் கொடுக்குறார். கணித திறமை, வியாபார நுணுக்கங்கள், சாதனங்களை கருவிகளை கையாளக்கூடிய திறமை, டெக்னிக்கல் மைண்டு, இதெல்லாம் கொடுக்குறவர் புதன். அதனால தான் இந்த ரெண்டு கிரகங்கள் சேர்ந்தா நிபுண யோகம்னு நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. அப்போ அந்த நிபுண யோகம்ங்கிறது என்னன்னா, ஒரு நிபுணத்துவம் அப்படின்றது ஒரு கலையில வந்து எக்ஸ்பர்ட் ஆகிறது. அந்த கலையில வந்து எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறதுனாலேயே அவருடைய திறமையை வெளிக்காட்டி வெளிக்காட்டி அவர் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே போவார். அதுதான் அந்த நிபுண யோகத்தினுடைய தன்மை. இப்போ ஆறாம் இடத்துல இந்த அமைப்பு இருந்தாலும் இந்த கேதுவும் இந்த கிரகத்தோட சேரும்போது என்ன ஆகுதுன்னா, கேதுவை பொறுத்த வரைக்கும் வளர விடாம பண்றவர், துண்டிக்கிறவர், டிட்டாச்மெண்ட் பாலிசி. ஆறாம் இடத்துல கேது அப்படின்னா அவருக்குன்னு ஒரு தனித்தன்மையில இயங்கக்கூடியவர். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா பழைய நூல்கள் எல்லாம் கேதுவுக்கு உண்டான தொழில்காரகம் அப்படின்னு போட்டால் அந்த சர்க்கஸ் பண்ணுறதை காமிச்சிருக்காங்க. மகுடி பாம்பாட்டிகள், மகுடி ஊதுறவங்க, சர்க்கஸ்காரங்க, கலை கூத்தாடிகள், இவங்களை தான் இந்த கேதுவுக்கு சொல்லியிருக்காங்க. இன்றைய காலகட்டத்துக்கு நம்ம வந்து ஒரு டெக்னிக்கல் மைண்டோட ஒரு சூது அல்லது வியாக்கியானம்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் டீசெண்டாக சொல்லணும்னா வியாக்கியானமாக செய்கிறவர் அப்படின்ட்டு எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட கேது ஒரு மேஜிக் செய்கிறவங்கெல்லாம் கேதுனுடைய ஆதிக்கம் தான். அப்போ ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய தனித்தன்மையை நிலைநிறுத்தக்கூடிய வகையில் அந்த கேது வேலை செய்வார். ஆனால் அது வந்து தந்திரத்தை கையாளும், ஒரு சூதுவை கையாளும், தந்திரத்தை கையாளும். அப்போ ஆறாம் இடத்துல அந்த தந்திரத்தினுடைய தன்மையில தான் நமக்கு இந்த இந்த கேதுவின் பிடியில தான் சூரியனும் புதனும் வேலை செய்ய போறாங்க. அப்போ மேஷத்துக்கு சூரியன் அமைப்பு அப்படிங்கிறது கிரியேட்டிவிட்டி மைண்டை கொடுக்கறதுனாலையும், புதன் வந்து உழைப்பை கொடுக்கறதுனாலும் வேலையில தனித்திறமையை கையாண்டு அதுக்கு உண்டான ஒரு வளர்ச்சியை பார்க்குற அதே நேரத்தில் நம்மளுடைய ஜனஜாதத்தில் கேது கெட்டவராக இருந்தால் அதனால் நம்ம வந்து ஏதோ ஒரு ஃபால்ட் ஏற்பட்டு அடுத்தவர்களுடைய புகார்களோ அடுத்தவர்களுடைய கலகங்களோ குழப்பங்களோ ஏற்படுத்தி நமக்கு ஒரு வீழ்ச்சியை கொடுப்பார்கள்ங்கிறதுல எச்சரிக்கையாக இருக்கணும். இதை எப்படி எடுத்துக்கணும்னா, சூரியன் புதன் கேது நம்ம ஜாதகத்தில் நல்லவர்களாக இருந்தால் இது வந்து நம்ம நம்மளை பாராட்டக்கூடிய யோகம் அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்து சிம்ம லக்னத்துக்கு வருவோம். சிம்ம லக்னத்துக்கு தனஸ்தானம், ரெண்டாம் இடத்த அதிபதியே புதன் தான், லாபாதிபதியும் புதன் தான். அவர் வந்து அந்த ராசியில பலம் பெற்று சூரியனோட சேர்றார். லக்னாதிபதி தனாதிபதி சேர்ந்து கேது கிட்ட போய் மாட்டிக்கிறாங்க. இப்ப கேதுனுடைய தந்திரம் சாமர்த்தியம் இதுல வந்து இல்லீகல் அப்படிங்கிறதையும் ஒன்று சேர்த்திக்கலாம். சில இடத்துல சட்ட ரீதிக்கு புறம்பான கிரிமினல்னு சேர்த்திக்கலாம். அப்ப சில பேருக்கு தொழில் ரீதியாக கேது சம்பந்தப்படும் போது இந்த மாதிரி ஒரு தந்திரங்கள் மூலமாக வரக்கூடிய பணம், அல்லது சட்டத்துக்கு புறம்பாக செய்யக்கூடிய காரியங்கள், இதில் வந்து இன்வால்வ் பண்ண பார்க்கும். அப்போ அதை பார்த்துக்கணும். அதில் வந்து நாம் எந்த அளவுக்கு ஸ்டடியாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம அதை வந்து டிப்ப துண்டிச்சுக்கலாம். ஏன்னா கேது வந்து ஞானகாரகன். இப்போ அதே வந்து ஒரு இறை வழிபாடு அல்லது இறை சம்பந்தப்பட்ட காரியங்கள், இறை சம்பந்தப்பட்ட பேச்சுகள். இப்போ ஒருத்தர் போர் உபன்யாசம் பண்ணுறாரு அப்படின்னா அவங்க அதை தொழிலாக பண்ணும்போது அது வந்து ஞானகாரகனாக வேலை செய்யும், ஆன்மீகமாக வேலை செய்யும். அதே மாதிரி நிறைய பேர் இன்ட்யூஷன் பவரில் பேசுவாங்க. கேதுனால கவிதைகள், பாடல்கள் எழுதுவாங்க. அது மாதிரி ஞான ரீதியாக ஆன்மீக ரீதியாக ஒரு சேஃப்டி சைடில் பணம் வர்றது அப்படின்னா அது ஓகே. மற்றபடி சட்டத்துக்கு புறம்பாக இது பண்ணும்போது நம்ம சிம்ம லக்னக்காரங்க எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா எட்டுல ராகு இருக்கார். இந்த ரெண்டு பேரும் ஒன்று ஒன்று கொடுப்பாரு, ஒன்று கெடுப்பார். அப்போ நம்ம அதை பார்த்துக்கணும். இது இந்த மாதிரி ஞான மார்க்கம் ஆன்மீகம் சார்ந்து வருமானம்னா ஓகே. இப்போ கிரிமினல் லாயர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்க வந்து வாதாடி வெற்றி பெறுவாங்க. அவங்க ஜனன ஜாதகத்தில் கேது புதன் சாமர்த்தியமாக இருந்தால் இந்த டைமில் ஒரு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். அடுத்தபடியாக தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்க கேது, சூரியன் புதன். சூரியன் புதன் சேர்ந்தா தர்ம கர்மாதிபதி யோகம் தனுசுக்கு. ஆனால் கேது போய் மாட்டிக்கிறாரு. அப்போ கேதுனுடைய பிடியில் இவருடைய ஆக்டிவேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மா மாந்திரீக சம்மந்தப்பட்டது, தந்திரங்கள் சம்மந்தப்பட்டது, ஒரு சீட்டிங் மென்டாலிட்டி அப்படின்னு எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்ட்னர்ஸ் லெவலில் இருந்தால் ஒருத்தரை ஒருத்தர் ஏமாத்துறது, வேலை செய்கிற நபர்கள்கிட்டையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாத்துறது, இது மாதிரி அந்த சூரியன் புதன் அப்படிங்கிறது நம்ம தனுசை பொறுத்த வரைக்கும் தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட கிரகம். இப்போ தொழில் ரீதியாகத்தான் இந்த பாவங்களுக்கு பரவாயில்ல சப்போர்ட்டுன்னு பார்த்துட்டோம். ஆனால் அகம் சார்ந்த கேள்விக்கு என்ன பண்ணணும்னு பார்க்கணும் இல்லையா? இப்போ கணவன் மனைவி உறவுக்கு இது வந்து அவ்வளோ நல்லதில்லை. ஏன்னா மேஷ லக்னத்துக்கு ஆறாம் இடம்ங்கிறது திருமண பந்தத்துக்கு சிக்கலை உண்டு பண்ணுறது. சிம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் என்பது மனைவியோ அல்லது கணவனோ ஸ்தானம் வந்து ஏழாம் இடத்துக்கு இது எட்டாம் இடமா வேலை செய்கிறதுனால விரும்பத்தகாத ஒரு வாக்குவாதங்கள் நிகழ்வுகள் ஏற்படும்.
அதே மாதிரி தனுசு லக்னத்துக்கு பத்தாம் இடம்னால கூட்டு குடும்ப பிரச்சனைகள் ஏற்படும், ஈகோ ஏற்படும். இப்போ மாமியார் மருமகள் சண்டை அல்லது ரெண்டு சம்பந்திகள் ரெண்டு பேரும் ஒரு ஈகோவாக இருக்கிறது, இது மாதிரியான விஷயங்களை அங்கே கொண்டு போய்விடும். இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.